ப்ரோ கொஞ்சம் வெயில்ல வாடி போய் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்னைய மாதிரி கூல் ஆகணும்னா உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன்.
ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கியா?
இல்ல, இதுதான் அந்த கிஃப்ட்.
வெங்காயமா?
ஆமா.
வெங்காய விலையும் இப்போ அதிகம் இல்லை, அது வெயில முடிச்சு போட்டு பேசுற.
ம்.
என்ன உனக்கு ஏதாவது ஜூஸ் போட்டு தரணுமா? நான் ஏதாவது உனக்கு
ஜூஸ் எல்லாம் போட வேணாம். நீங்க இதை பாக்கெட்ல வச்சுக்கோங்க, என்னைய மாதிரி கூல் ஆயிடுவீங்க.
பாக்கெட் லட்சம் ஆயிடும்ண்ணா.
அங்க பாருங்க, ஆயிட்டீங்க பாருங்க எப்படி.
இதுக்குதான் இந்த மூடர்களுடைய இந்த மூட நம்பிக்கையுடைய பசங்க கூட சவாசம்லாம் வச்சுக்காத வச்சுக்காதன்னு தலையால அடிச்சுக்கிட்டேன்.
ம். ஆனா நீங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை இப்போ வாபஸ் வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து இதை சொன்னது ஒரு மகான்.
மகானா? எந்த மகானு?
ஆமா, அதுவும் மத்திய பிரதேசத்துல இருக்கிற ஒரு மகான்.
மத்திய பிரதேசம் ஊப்பினோட ஓரளவு கெஸ் பண்ண முடியுது. மாப்பிள்ளை எந்த மகான் புதுசா வந்திருக்காரு தெரியலையே.
ஆமா, இருக்காரு ஒருத்தர்.
சரி, நான் அந்த செய்தியை படிக்கல, நீ இதை படிச்சுட்டு வந்திருக்க.
ம்.
அப்புறம் வேற என்ன விசேஷம்?
ம். வேற என்ன விசேஷம்? நீங்க யூபிஎஸ்சி எழுதலாமே, ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா உங்களை பார்க்கணும்னு ஆசையா இருக்குது.
ஏதோ வச்சிருக்க.
ஆமா, என்ன
படிக்கலாம் தான், நான் கிளாஸ் எல்லாம் போனுவேப்பா, ஆசையில எனக்கு கூட தான் இருக்கு.
இருக்கு. ஆனா வந்து அதுக்காக ஒரு கிளாஸை தான் நம்ம விகடன் சார்பில் நடத்த போறாங்க. யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 குரூப் 2லாம் நிறைய பேர் ஆர்வமாக படிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கான ஒரு பயிற்சி முகாம் வர சனிக்கிழமை 11ஆம் தேதி மயிலாப்பூர்ல இருக்கிற ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்ல நடத்த போறாங்க.
ம் ம்
அதுக்கான லிங்க் வந்து நம்ம கமெண்ட் லைன் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து பதிவு பண்ணிக்கலாம். அங்கே என்ன சிறப்புனா, சிறப்பு உரையெல்லாம் நிறைய பேர் ஆற்ற போகிறாங்க.
ம்
யார் அப்படின்னா retired IAS officer R Balakrishnan, அதே மாதிரி IRS officer Nandakumar, king makers அகாடமியோட இயக்குனர் சத்யஸ்ரீ பூமிநாதன், இவங்கெல்லாம் வந்து பேச போகிறாங்க.
ம்
ஸோ நிறைய ஒரு பயனுள்ள விஷயமா தான் இருக்கும்.
ஆமா, கலந்துக்கிற எல்லாருக்கும் ஒரு மாதிரி வினாத்தாளும் வந்து கொடுக்க போறாங்க.
ம்.
நிச்சயமா அது வந்து பயனுள்ளதா அமையும். நீங்களும் யூபிஎஸ்சி படிங்க, நானும் படிக்கிறேன்.
ம்.
இன்கேஸ் நீங்க கலெக்டரு, நான் ஐபிஎஸ், இல்லை நான் கலெக்டரு நீங்க ஐபிஎஸ் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்க, இப்படி இருக்கும்.
யாரு ஃபர்ஸ்ட் ஐஏஎஸ்?
ஒரே மாவட்டத்துல போட்டாங்கன்னா
கரூர்ல ஏற்கனவே ஒரு ஐபிஎஸ் இருக்காரு, நீங்க இன்னொரு ஐபிஎஸ் ஆயிருவீங்களா?
காரைக்குடியில யார் இருக்கா ஐபிஎஸ் ஐஏஎஸ்?
காரைக்குடியிலையா? எனக்கே தெரியல, விட்டுருங்க.
சரி, ஓகே, நம்ம ஷோக்குள்ள மற்றதெல்லாம் பேசுவோம்.
சரி. ம்.
Welcome to the imperfect show. நானும் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Covishield தடுப்பூசி ஒரு வார காலமா பெரிய விவாதம்லாம் ஆச்சு.
ம்.
ஏன்னா பிரிட்டிஷ் லண்டன் நீதிமன்றத்துல இந்த ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனத்துக்கு எதிராக ஒரு 51 பேர் வழக்குகள்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அந்த ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனமும் வந்து அரிதான பக்க விளைவுகள்லாம் ஏற்படுத்துதுன்னா அவங்களே வந்து தானா முன் வந்து சொன்னது. covishield போட்டவங்கலாம் பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாச்சு.
ம்.
இப்போ என்னன்னா, நாங்கள் அந்த இனிமேட்டு நாங்கள் திரும்ப பெற்றுக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க ஆஸ்ட்ராஜெனிகா.
இவ்வளோ பண்ணிட்டு
இந்த கோவிஷீல்டையே நிப்பாட்ட போறாங்களாம் அந்த உற்பத்தியவே.
ஆ.
அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, புதிய வேரியண்ட்டுக்கான நிறைய புதிய புதிய தடுப்பூசியெல்லாம் வந்துருச்சு, அதனால எங்களுடைய தேவைகள் இப்போ குறைஞ்சதுனால நாங்கள் வந்து திரும்ப பெற்றுக்கிறோங்கிறத அறிவிச்சிருக்காங்க
ம். அதனாலதான் திரும்ப பெற்றிருக்கிறாங்களா, இல்ல நீதிமன்றத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுனால சொல்றாங்களா அப்படிங்கிறது.
அப்படிங்கிறது தெரியல.
ம்.
ஆனா என்னன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் covishield போட்டவங்களோட எண்ணிக்கைங்கிறது ஒரு 75 கோடி.
ஓ, அப்ப 75 கோடியில ஒரு ஆளா நானு? சரி, ஓகே. அதான் வந்து இன்னொரு விஷயம், இந்த covishield இந்தியாலையும் வந்து நிறைய கோரிக்கைகள்லாம் இருந்தது. அதை பத்தின ஆராய்ச்சிலாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல பொதுநல வழக்குமே போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி covishield ல இந்த மாதிரி பக்க விளைவுகள் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க, அதை குறித்து ஆராய்ச்சி நடத்தணும், ஒரு நிபுணர் குழுவை வந்து அமைங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காரு. பட் அந்த குழுவோட விவரங்கள்லாம் இன்னும் சொல்லலை. போக போக வரும் நாட்கள்ல அதெல்லாம் தெரிய வரும்.
ஓகே. ஆனா என்னன்னா, நான் மருத்துவர்கள்ட்ட பேசின வரைக்குமே அந்த covishield போட்டு 2 மாசத்துக்குள்ள அந்த பக்க விளைவு வந்து காட்டியிருக்கும், இப்பெல்லாம் காட்டவே காட்டாது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதனால நீங்க உறுதியா வந்து நம்புங்க, எதுவுமே இல்லைன்ட்டு.
பயப்பட வேணாம். ம்.
ஏன்னா பயம்தான் மிகப்பெரிய ஒரு எனிமி, எதிரி.
ஆமா, கண்டிப்பா. ம்.
நம்ம பயந்ததுனாலே உடம்புல பல இதெல்லாம் வந்து உருவாகலாம்.
பயந்ததுனாலே உளருவாங்க, நல்லா பேசுறதெல்லாம் மாற்றம்லாம் தெரியும் பேச்சிலே, அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கும். சரி, கொஞ்சம் கூலிங் கம்மியா இருக்கு, பாக்கெட்ல வச்சுக்கலாம். அடுத்த செய்திக்கு போவோம்.
3 கட்ட தேர்தல் வந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
மூன்றாவது கட்ட தேர்தல்ல 64.4% வாக்குகள் வந்து பதிவாயிருக்குன்னு சொல்லிட்டு நேத்து 11 மணி நிலவரப்படி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா இன்னும் இறுதிக்கட்ட அந்த வாக்குப்பதிவுங்கிறது வந்து எப்ப நடந்ததுங்கிறத இன்னொரு 3 நாள் அல்லது 4 நாள் கழிச்சு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இன்னும் ஒரு ஓ 3-4 நாள்லயே வந்துருமா? கொஞ்சம் வேகமா இருக்க மாதிரி இருக்கே.
அதுவே கொஞ்சம் வேகம் தான் சொல்றாங்க. ஏன்னா ரெண்டாம் கட்ட தேர்தல் அந்த வாக்குப்பதிவு சதவீதங்கிறது ஒரு 4 நாளைக்குள்ள வந்துச்சு.
ம்.
ஏன்னா முதல் கட்டம் வர்றதுக்கே 10 நாள் ஆச்சான். இன்னும் வந்து அந்த ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் எவ்வளவு வாக்குகள் பதிவானதுங்கிற தரவுகளை தேர்தல் ஆணையம் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு திருமா விசிகா தலைவர் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு.
ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு கடிதமும் வந்து எழுதியிருக்காரு.
ஆமா, அதே மாதிரி இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு மல்லிகார்ஜுன கார்கேவும் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பையும் காப்பாத்துறதுக்கான ஒரு தேர்தல், ஒரு முக்கியமான தேர்தல். ஆனா இதுல வந்து தேர்தல் ஆணையம் வாக்கு சதவீதத்தை ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்று சொல்றாங்க, இன்னொன்னு லேட்டா கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து சந்தேகத்தை கிளப்புது. தேர்தல் ஆணையம் சுதந்திரமா செயல்படலையோ அப்படிங்கிற எண்ணம்லாம் நமக்கு வருது. அதனால இதுல ஒற்றுமையா சேர்ந்து நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் குரல் கொடுக்கணும் ஒன்னா சேர்ந்து அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த வாக்குப்பதிவுங்கிறது மிகப்பெரிய ஒரு குளறுபடியா தான் போயிட்டு இருக்கு. 4% 5% அதிகரிச்செல்லாம் காட்டியிருக்காங்க கணக்கு. ஸோ
சரி, இவங்க எப்படி ஒரே நாள்ல முடிவுகள் அறிவிப்பாங்க?
யாரு அது அறிவிச்சிருவாங்க.
ஜூன் 4.
ஒருவேளை அதையும் 4 நாள் கழிச்சு மாத்துனாங்கன்னா என்ன நடக்கும் நாட்டுல?
ஆனா இந்தியா கூட்டணி கட்சியை பாரு, கார்கே வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் எழுதுறாரு.
ம்.
ஏன்னா அப்பதான் ஜூன் 4 கோரஸா வந்து ஏதாவது சவுண்டு போட முடியும்.
ம். ம்.
ஆனா திரும்ப வந்து தேர்தல் ஆணையத்தை கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் என்னன்னா, நேத்து மாப்பியில அந்த வாக்குப்பட்டிலாம் எடுத்துட்டு போவாங்கல்ல, அது எரிஞ்சிருக்கு அந்த வேனே.
ம். ஆ. ஆமா, பீட்டுல் அப்படிங்கிற தொகுதிக்கு உட்பட்ட பஸ்ல அதுல கொண்டு போயிருக்காங்க. 4 வாக்குப்பெட்டி எரிஞ்சிருக்கு. உள்ள இருந்த போலிங் ஆஃபீஸர்ஸ்லாம் வெளியே காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்க. பட் 4 EVM machines, அந்த வாக்கு பதிவாயிருந்த பெட்டிகள் வந்து இப்போ எரிஞ்சிருக்கு. தேர்தல் ஆணையம் இதுல வந்து அப்ப இன்னும் கொஞ்சம் நாள் எடுக்கும். அந்த நாள்லாம் திரும்ப வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், ரீஎலெக்ஷன்.
ஆனா இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாருமே தேர்தல் ஆணையத்தை திட்டிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி அங்கங்க எரியுது, வாக்கு சதவீதம் வந்து கொடுக்க முடியல அப்படின்ட்டு.
ம். ம்.
ஆனா பிரதமர் மோடி நேற்று வாக்குச்சாவடிக்கு போனப்ப தேர்தல் ஆணையத்தை ரொம்ப பாராட்டி தான் வந்து பேசியிருந்தாரு.
ம்.
ரொம்ப சிறப்பான முன்னெடுப்புகள்லாம் இருக்கு அப்படிலாம் வந்து பேசுறாரு.
நம்ம ஜி. இப்ப கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு கணக்கு புரியும். சரி, அடுத்த செய்திக்குள்ள போவோம். 2019 தேர்தல் பிரச்சாரத்தப்ப பிரதமர் மோடி வந்து பப்பு பப்புன்னு தான் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு ராகுல் காந்திய. பேரே சொல்ல மாட்டாரு, நான் பப்புன்னு வந்து சொல்லுவாரு.
ம்.
இப்ப 2024 பப்புல இருந்து ப்ரொமோஷன் கொடுத்து இளவரசர் ஆக்கிட்டாரு.
ம்.
ராகுல் காந்திங்கிற பேரை சொல்ல மாட்டாரு, காங்கிரஸோட இளவரசர், காங்கிரஸோட இளவரசர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இப்ப அடுத்த கட்ட தேர்தல் பிரச்சாரத்துக்கு அம்பானி ADANI-ஐயே வந்து எடுத்திருக்காரு.
ம்.
ராகுல் காந்தி கடந்த 10 வருஷமா அம்பானி ADANI-ங்கிறத பேசிக்கிட்டே இருந்தாரு. ஆனா தேர்தல் அறிவிச்சதுக்கு பிறகு அவரை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்களே, அப்ப கருப்பு பணம் வாங்கியிருக்காரா ராகுல் காந்தி அப்படிங்கிறத வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
அம்பானி ADANI கிட்ட இருந்து வாங்கியிருக்காராண்டு.
அப்ப அம்பானி ADANI கருப்பு பணம் வச்சிருக்காருங்கிறது பிரதமர் மோடிக்கு தெரிஞ்சிருக்கு.
ம். 10.
10 வருஷமா வச்சு தெரிஞ்சுக்கிட்டே 10 வருஷம் அமைதியா இருந்திருக்காரு நம்ம ஜி.
அதான் 2016லயே ஒழிச்சிட்டாங்களே கருப்பு பணத்தை.
சரி, அதான் காங்கிரஸ் கட்சியில என்ன கேக்குறாங்கன்னா, சரி நீங்க இருந்தா எவ்வளவு வாங்கியிருப்பீங்க சொல்லுங்க.
ம். நாங்க வாங்கிட்டு தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் சும்மா காமெடிக்காக சொன்னேன். ஆனா வந்து 10 வருஷமா ஆட்சியில இருந்துட்டு இப்போ வந்து ADANI AMBANI கிட்ட கருப்பு பணத்தை வாங்கிட்டீங்களான்னு கேக்குறாரு. இது வந்து
ஆனா ராகுல் காந்தி நம்ம பிரச்சாரத்துல பாக்குறப்ப 22 கோடீஸ்வரர்களை உருவாக்கியிருக்காங்க BJP ஆட்சியில கடந்த 10 வருஷமா.
ம்.
நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா பல பேரை, பல லட்சம் பேரை நாங்க லட்சாதிபதியாகவும் கோடீஸ்வரனாக்குவோம் தான் வந்து பேசுறாங்க.
ஆமா, இப்போ 4 நாளைக்கு முன்னாடி கூட அம்பானி ADANI பத்திலாம் பேசியிருக்காரு ராகுல் காந்தி. பட் ஆனா பிரதமர் மோடி வந்து அதை கவனிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால அவர் வந்து இப்படி சொல்லியிருக்காரு. இப்போ வந்து பேசவே மாட்டேங்கிறாரு, டீல் வச்சுக்கிட்டாங்கன்ட்டு.
அவர் எதை கவனிக்கிறாரு தெரியுமா? பாகிஸ்தானுடைய முன்னாள் அமைச்சர் என்ன பேசுறாங்க கவனிப்பாரு. அதே மாதிரி அமெரிக்காவிலுமே ஒருத்தர் பேசுவார்ல காங்கிரஸ் கட்சி சார்பா, அவருக்கு என்ன பேசுறாங்கிறத கவனிக்கிறாரு.
ம். ஆ. ஆமா.
இப்ப ராகுல் காந்தி என்ன பேசுறாங்க, கார்கே என்ன பேசுறாங்கிறத கவனிக்க மாட்டேங்கிறாரு.
இன்னொன்னு குஜராத் தேர்தல் முடிஞ்சிருக்கு நேத்து. கரெக்டா இன்னைக்கு வந்து ADANI-யை பத்தி பேசியிருக்காரு. நேத்து பேசியிருக்கலாம், இன்னைக்கு பேசியிருக்காரு.
இன்னொன்னு என்னன்னா, அந்த இடஒதுக்கீட்டை பத்தியும் பேசுறாங்க.
அதனால ம்.
காங்கிரஸ் வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஒரு கட்சி, பிசி எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு காங்கிரஸ் இல்லை இந்தியா கூட்டணி ஆட்சி வந்துச்சுன்னா பறி போயிடும், நாங்க தான் அதை வந்து கட்டி காப்பாத்துறோம், அம்பேத்கர் வந்தா கூட அரசியல் திட்டத்தை வந்து மாற்ற முடியாது, ஏன்னா வந்து அம்பேத்கருக்கான உயரிய விருது வந்து காங்கிரஸ் ஆட்சி இல்லாதப்பதான் அது வழங்கப்பட்டது.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க 400 சீட்டு வந்துட்டோம்னா அரசியலமைப்பை மாத்துறோம்லாம் சொல்றாங்க, நாங்க இப்பவே 400 சீட்டு தான் இருக்கோம். இன்னொன்னு நான் வந்து தெளிவா நான் சொல்லிக்க விரும்புறேன், 400 சீட்டு நாங்க ஏன் தேவை அப்படிங்கிறத சொல்றோம்னா, ராமர் கோயிலை நாங்க காப்பாத்தணும், இந்தியா கூட்டணி வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து பாபரின் பெயரால ராமர் கோயிலை மூடிடுவாங்கிறத குறிப்பிடுறாரு.
இதை விட
இதுக்கு மேல மதம் சார்ந்து எப்படி பேச முடியுங்கிறது தெரியல.
ம்.
ஆனா தேர்தல் ஆணையம் இப்ப கூட பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு தான் சொல்லிட்டு, அந்த நம்ம சின்ன வயசுல படிக்கிறப்ப அந்த 3 இதை காமிப்பாங்க.
ஆ.
நான் குறியீடை தான் நான் சொல்றேன்.
ம். 3.
கெட்டதை கேட்க மாட்டாங்க, கெட்டதை பேச மாட்டாங்க, காந்தியோடைய குரங்கு பொம்மையை தான் நான் வந்து சொல்றேன்.
ஆமா, காந்தியோட அந்த குரங்கு பொம்மைகள். அ. ம்.
அந்த மாதிரி மோடி பேசுறதை கேட்க மாட்டோம், மோடி ஏதாவது கேள்வி பண்ணா அவரை நாங்கள் கேள்வி எழுப்ப மாட்டோம், மோடி பண்ற ரோட் ஷோவை பார்க்க மாட்டோம்னு வந்து கண்ணையும் வாயையும் காதையும் மூடி உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா.
என்ன பண்றது?
ஆமா. இது வந்து கபில் சிபல் ஓப்பனாவே சொல்றாரு. ஏன்னா வந்து பாபர் பேரை சொல்லி ராமர் கோயில அடைச்சிருவாங்கன்னு வெளிப்படையாவே அவர் இப்படி பேசுறாரு மதச்சார்போட. இப்படி ஒரு பிரச்சாரம் இதுக்கு முன்னாடி இந்தியால யாருமே பண்ணதில்லை. இப்படி பண்ணும்போது கூட நீங்க அமைதியா இருக்கீங்க, ஏன்னா நீங்க அவங்களுக்கு தான் வேலை செய்றீங்க, தேர்தல் ஆணையம் மோடி கிட்ட தான் கூலி வேலை செய்யுதுங்கிற மாதிரி கபில் சிபல் வந்து பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் பிரியங்கா காந்தியும் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அம்பானி ADANI பத்தி ராகுல் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே தான் இருக்காரு, நீங்க தான் இப்ப பேசுறீங்க, தேர்தல்ல உங்களுக்கு தோல்வி பயம் வந்துட்டதுனால இப்ப அதையும் கையில எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, சோனியா காந்தி தான் சொல்றாங்க, பொய்யா பரப்புறாங்க சில பேரு, அதெல்லாம் நம்பாதீங்க மக்களே அப்படிங்கிறாங்க
அப்படிங்கிறாங்க. இல்ல இன்னொரு விஷயமும் பேசியிருக்காரு பிரதமர் மோடி, விளையாட்டுல கூட சிறுபான்மையினர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க காங்கிரஸ். வந்துட்டாங்க அப்படின்னா திரும்ப ஆட்சிக்கு இவங்க வந்தாங்க அப்படின்னா கிரிக்கெட்ல வந்து மத அடிப்படையில தான் ஆட்களை சேர்ப்பாங்க. இது என்ன IPL சீசனுங்கிறதுனால கிரிக்கெட் எல்லாம் எடுத்துட்டு வந்து பிரதமர் பேசிட்டு இருக்காரு.
பதட்டமா பேசுறாரே.
இந்த ஷமியை கட்டிலாம் புடிச்சிட்டு இருந்தாரு, இப்போ வந்து பிரதமர் இப்படி பேசியிருக்காரு.
ஆனா வந்து என்னன்னா, அந்த பதட்டத்துல பேசுறாங்க நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்கல்ல, அவர் வந்து covishield, அவர் கோவேக்சின் தான் போட்டிருந்தாரு.
ஆமா, இல்ல அவரு பதட்டத்துல பேசல, அவர் தான் 400 சீட்டு ஜெயிப்போங்கிற நம்பிக்கையில இருக்காருல்ல, பயத்துல வளருவாங்கன்னு நான் சும்மா பொதுவா சொன்னேன், யாரையும் ஆமா.
பொதுவா நீங்க சொன்னீங்க. சரி, இன்னொன்னு என்னன்னா, தமிழ்நாடுடைய காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை உயர்நீதிமன்றத்துல வழக்கு வந்து போட்டிருக்காரு.
ம். ம்.
பிரதமர் மோடி மதம் சார்ந்து பிரச்சாரம் பண்றாங்க, இதை தேர்தல் ஆணையம் கண்டிக்கிறது கிடையாது, அதனால உயர்நீதிமன்றம் விசாரிக்கணுங்கிறத ஒரு மனு. ஏன்னா உச்சநீதிமன்றம் டைரக்டா பண்ணணும், உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுவாங்க, உயர்நீதிமன்றத்துக்கு போயிட்டு இங்க வாங்கன்னுப்பாங்களே, அதனால இந்த ரூட் எடுத்துருக்காங்க.
ம். போன்ட்டு.
ஆனா உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை பட்டியலே போடலையாம்.
ம்ஹும்.
அதான் காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் வழக்கறிஞர்கள் குறிப்பாக பிரதமர் மோடி பேர் இருக்கிறதுனால எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இப்ப நீதிபதி கிட்ட முறையிட்டதுனால நீதிபதி சில மாற்றங்களை செய்ய சொல்லிருக்காரு அந்த வழக்குல ஃபைல் பண்ணதுல.
ஓஹோ. ஆஹா.
இப்ப இந்த மாற்றங்கள் செஞ்சு திருப்பி ஃபைல் பண்ண போறாங்களாம்.
ஆனா வந்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
என்ன எடுத்திருக்காங்க?
அந்த நம்ம அன்னைக்கு சொன்னோம்ல, கர்நாடகால ஒரு வீடியோ, கர்நாடகா BJPல இருந்து மத வெறுப்பை பரப்புற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க அப்படின்ட்டு, அதை டெலிட் பண்ணலதான் அவ்வளவுதான் பாத்துங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா கர்நாடகா எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாளே சொல்லியிருக்காங்க பாருங்க, இப்ப முடிஞ்சிருச்சு, நீங்க நீக்கியே ஆகணும் அப்படின்ட்டு இருக்காங்க.
சூப்பர் அப்பு.
அதனால தேர்தல் ஆணையம் ஸ்ட்ரிக்டா தான் இருக்காங்க, அதை நம்ம மறந்துடக்கூடாது. சரி, வெங்காயத்தை ரொம்ப நேரமா வச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த மகான் பேரை சொல்லிடலாமா?
ஆமா, மகான் யார் அந்த மகான்?
மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா.
ஜோதிராதித்ய சிந்தியா. இந்த சைடு இருந்தப்ப நல்லாதான் இருந்தாப்புல, அந்த சைடு போய் என்ன பண்ணாங்களோ தெரியல.
ஆமா, என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப வெயிலா இருக்கே எப்படி பிரச்சாரம் பண்றீங்கன்னு கேட்கும்போது, வெயில்லாம் நமக்கு ஒண்ணும் இல்லைங்க, இந்த வெங்காயத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா வெப்பமே தெரியாது அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா, வெங்காயம் பாக்கெட் வச்சுக்கலாம். திடீர்னு பிரச்சாரம் வேற பண்றாரு, வாயிலெல்லாம் போட்டுட்டு போனாருன்னா யாரும் பக்கத்துல நிக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து ஸ்மெல் வந்துரும்.
பகுஜன் சமாஜ் கட்சியோட தலைவர் மாயாவதி, அவங்க எல்லா பக்கமும் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. யூபியில இந்தியா கூட்டணியும் இல்லை, என்டிஏ கூட்டணியும் இல்லைன்னு தனியா தான் நின்றுட்டு இருக்காங்க.
ஆனா என்டிஏ சார்புல தான் பேசுவாங்க.
ஆமா, கொஞ்சம் ரொம்ப அடிச்செல்லாம் பேச மாட்டாங்க பாஜகவை. அதனால பி டீம் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு. இப்போ வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க தம்பி மகன் ஆகாஷ் ஆனந்த் அவரை வந்து 2019 கட்சியில சேர்ந்திருந்தாங்க. இப்போ போன டிசம்பர்ல அவர் வந்து என்னோட அரசியல் வாரிசே நீதான்ப்பா, அத்தை உனக்கு அந்த பதவியை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ம். ம்.
கொடுத்துட்டு அவரை தேசிய ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு பகுஜன் சமாஜ் கட்சிக்கு அறிவிச்சிருந்தாங்க.
ம்.
அவர் இப்ப பிரச்சாரத்துல பேசும்போது என்ன பேசிட்டு இருந்தாருன்னா, பாஜக வந்து ஒரு துரோகிகளின் கட்சி, ஒரு பயங்கரவாத கட்சி அப்படின்லாம் பேசிட்டாரு.
ம்.
அதனால யூபி போலீஸ் கேஸ் போட்டாங்க. இவர் வந்து நடத்தை விதிகளை மீறி பேசிட்டு இருக்காரு, புல்டோசர் கட்சின்லாம் சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டாங்க.
ம். ம். ஓ, சொல்லிட்டாரா?
அவர் யூபியில அவங்க போலீஸ் வந்து ஓகே இப்படி சொல்லிட்டாங்களேன்னு கேஸ் போட்டா, இவங்க அவரை வந்து கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிட்டாங்க.
ம்.
மாயாவதி என்ன நீ ஓவரா பேசிட்டு இருக்க மாதிரி
என்னப்பா அத்தை கூட சின்ன வயசுல இருந்து நீ தூக்கி வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அத்தையோட ஸ்டாண்ட் இது இப்போ கூட உனக்கு தெரியல மருமகனே. கொஞ்ச நேரம் தேர்தல் வரைக்கும் அமைதியா இரு, அத்தை நிறைய கேஸ் எல்லாம் இருக்கு.
ஆமா அப்படின்னு சொல்லி இப்ப சொல்லியிருக்காங்க போல. என்ன சொல்றாங்க அவங்கன்னா, அவருக்கு இன்னும் முதிர்ச்சி வரல, வந்தவுடனே நாங்க பதவி கொடுத்துக்கிறேன், இப்ப வாங்கிக்கிறேன், இது நான் அத்தையோட டீல் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்ல வராங்களான்னு தெரியல.
ம். என்ன முதிர்ச்சி?
ஆனா அவங்க வெளியில கேட்டா பி டீம்லாம் கிடையாது, நாங்க பிஜேபியும் அடிப்போம்னு சொல்லுவாங்க. பட் ஓங்கி அடிச்சிருக்காரு, வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, நீ கிடையாதுப்பா அப்படின்ட்டு
அவ்வளவு சத்தமா வா பேசுற அப்படின்னு.
அப்படின்னு.
இதுல என்னன்னா ஹரியானால ஆட்சிக்கு வரும் சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்ப வந்து BJP தான் வந்து ஆட்சியில வந்து இருக்காங்க.
ம்
ஏற்கனவே மனோகர் லால் கட்டார் வந்து சிஎம் போஸ்ட்ல இருந்து ரிசைன் மட்டும்லாம் வந்தாரு. அதற்கு பிறகு திருப்பி அந்த ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டாங்க BJP.
ம்
அது என்னன்னா 90 சீட்டு, 90 சீட்டுல 45 இடங்களாவது வேணும்.
ம்
ஆனா BJP ஜெயிச்சதோ ஒரு 30 இடங்கள் தான். ஆனா கூட கூட்டணி எல்லாம் அமைச்சுதான் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. இப்ப 3 சுயேட்சைகள் நாங்க எங்களுடைய BJP கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கணும்னு சொன்னது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சி பக்கம் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க இப்ப.
ம் ஓ ஐயோ.
ஆமா, இப்ப வந்து அங்க ஆட்சிக்கு வரும் சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு.
ஓகே. அப்ப நயாப் சைனின்னு ஒருத்தரை கொண்டு வந்தாங்க முதல்வரா.
ம்.
அவர் கொஞ்ச நாள் கூட முதல்வரா இருக்க முடியாத மாதிரி நடந்திருக்குது.
ஆமா,
சரி, அது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இன்னொரு பக்கம் அந்த அத்தை மருமகன் கதை மாதிரி இங்கிட்டு பெரியம்மா பாக்குறதுக்காக ஒருத்தவங்க போயிருக்காங்க.
எல்லாம் வாரிசா இருக்கே பாத்தியா?
இததான் ஜி சொன்னாரு, நீங்க அதான் வந்து சொல்லிட்டு இருக்காரு வாரிசு அரசியல்னு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மகாராஷ்டிரால நேத்து எலெக்ஷன் நடந்தது.
ம்.
பாராமதி தொகுதியில வந்து சரத்பவார், சுப்ரியா சூலே எல்லாரும் வந்து வாக்களிச்சாங்க. சுப்ரியா சூலே தான் அங்க போட்டிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அஜித் பவார், அவர் பிரிஞ்சு போனார் சரத்பவார்ல இருந்து, அவரோட மனைவியும் அங்க போட்டிடுறாங்க.
ம்.
இவங்க சுப்ரியா சூலே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஓட்டு போட்டுட்டு நேரா அஜித் பவார் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமா ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் சுப்ரியா சூலே அஜித் பவார் வீட்டுக்கு இப்பதான் போறாங்க.
ம். ம்.
என்ன தேர்தல் அன்னைக்கே போறாங்க, இப்பயே எதுவும் கூட்டணி சேர்ந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ம்.
பட் வெளியே வந்து எங்க பெரியம்மாவை பார்க்க, அதாவது அஜித் பவாரோட அம்மாவை பார்க்கறதுக்காக தான் நான் போனேன், அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். சரி, பெரிய மாட்டா சொல்லி அவருடைய மகனுக்கு கிளாஸ் எடுக்க சொல்ல வேண்டியதானே சுப்ரியா சொல்லி அஜித் பவாருக்கு கொஞ்சம் நல்ல புத்தியை சொல்லுங்க.
ஃபேமிலி வேற அரசியல் வேற அப்படின்ட்டுருவாங்க. அதனால வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
சரி.
இவரும் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்ததுன்னு இருக்காரு அஜித் பவார்.
ம். என்ன நிகழ்ச்சிங்கிறது ஜூன் 4க்கு பிறகு நமக்கு தெரிய வரும்.
ஆமா.
அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல பாத்தியா 25,000 அந்த ஆசிரியர்கள் நியமனத்தை வந்து ரத்து செஞ்சிருந்தது கல்கத்தா உயர்நீதிமன்றம்.
ம். ஆமா, அந்த
மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க உச்ச நீதிமன்றத்துல.
அதுல வந்து இப்ப தடை விதிச்சிருக்காங்க.
கொல்கட்டா நீதிமன்றத்தோட அந்த தீர்ப்புக்கு, அதாவது என்ன தீர்ப்பு சொல்லியிருந்தாங்கன்னா, ஆசிரியர் நியமன முறையில நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு, நிறைய பேர் பணம் கொடுத்தெல்லாம் வந்து பதவி வாங்கியிருக்காங்க, அதனால 25,000 சொச்சம் பேரையும் நாங்க அப்படியே டிஸ்மிஸ் பண்றோம், எல்லாரையும் நீக்கிருங்க பணியில இருந்துன்னு சொல்லியிருந்தாங்க கொல்கட்டா உயர்நீதிமன்றம். அதுக்கு இப்போ வந்து தடை விதிச்சிருக்காங்க. இதுல மேற்கொண்டு விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. யார் யார் முறைகேடு பண்ணி பதவி வாங்கியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து சம்பளத்தை திருப்பி கொடுத்துட்டு வேலையை விட்டு போயிடணுங்கிறதையும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருக்காங்க. மேற்கு வங்க அரசையும் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்க இந்த மாதிரி தொடர்ச்சியா முறைகேடு நடந்து ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா மக்களுக்கு எப்படி அரசாங்கத்துக்கு மேல நம்பிக்கை வரும் அப்படிங்கிறதையும் மம்தா கவர்மெண்ட்டை நோக்கி கேட்டிருக்காங்க உச்சநீதிமன்றம்.
ஓகே, அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நோக்கி ஒருத்தர் கேள்வியா கேட்டிருக்காரு.
ம்.
இது சொல்லாட்சி செயலாட்சின்னு அறிக்கையை கொடுத்திருந்தாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
ம்.
அதற்கு எதிர் பாட்டு பாடியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஓகே.
இது சொல்லாட்சியும் அல்ல செயலாட்சியும் கிடையாது, ஒரு வெத்து வீட்டு ஆட்சி.
ம். ம்.
இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே வந்து எல்லாமே கட்டணம் உயர்ந்துருச்சு, இபி கட்டணம் அதிகமாயிருச்சு, வாட்டர் பில் அதிகமாயிருச்சு, சொத்து வரி வந்து அதிகமாயிருச்சு, ஏன் வந்து ரோடு போட முடியல, வீடு கட்ட முடியல, ஜல்லிக்கல் சிமெண்ட் விலை எல்லாமே ரொம்ப அதிகமாயிருச்சு.
ம்.
திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா மின்கட்டும் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு எல்லா குற்றச்சாட்டையும் 3 பக்கத்துல அடக்கிட்டாரு.
ஓ, 3 பக்கம் அறிக்கை விட்டுருக்காரா?
3 பக்கம் அறிக்கை கூட கிடையாது, ஒரு 1.5 பக்கம் அறிக்கை.
ஆ. ஓ.
ஏன்னா புரட்சி தமிழர் வரைக்குமே முக்கால் பக்கம் முடிஞ்சிருச்சு. புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கைங்கிற அளவுக்கு ஒரு முக்கால் பக்கம் முடிஞ்சிருக்கு.
ஓ, புரட்சி தமிழர்னு வேற சேர்த்திருக்காங்க. ஓகே.
அப்புறம் ஒரு 2 பாயிண்ட், அப்புறம் அடுத்த பக்கம் ஃபுல்லா டிஎம்கே கவர்மெண்ட்டை திட்டி அப்புறம் மொதல் பேராலேயே முடிச்சுட்டாங்க.
ஓ,
வந்து இது மாதிரி அறிக்கை வந்து வெளியா இருக்கு.
ஆனா நிறைய பாயிண்ட் இருக்கு எடப்பாடிக்கு, அதை இன்னும் இறங்கி பேச மாட்டேங்கிறாருங்கிறது தான் இங்க பிரச்சனையா இருக்குது.
அவ்வளவு பிரச்சனை இருக்கு இந்த திராவிட மாடல் அரசுல.
ஆட்சியில. அந்த 4 கோடி யாரோடது அப்படிங்கிறது இப்போ வரையும் ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது. நயினார் நாகேந்திரனோடது
வானத்துல இருந்து திடீர்னு இந்த ஸ்டேஷன்ல குதிச்சிருக்குமோ அந்த பையோட.
அதுதான் தெரியல. ஆனா புடிச்சவங்க கூட அந்த டைம்ல நயினார் நாகேந்திரனோடதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா, அவர்தான் இல்ல தெரியாதுங்கிறாரு.
தெரியாதுங்கிறாரு, ஆஜராக மாட்டேங்கிறாரு. இப்போ வரையும் அவர் ஆஜராகல. சிபிசிஐடி வந்து போலீஸ் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பொருளாதார பிரிவு தலைவர், பாஜகவோட பொருளாதார பிரிவு தலைவர் கோவர்தன் அப்படிங்கிற ஒரு வீட்டுல ரெய்ட்லாம் பண்ணியிருக்காங்க, வீடு கடைகள்ல. இப்ப பொருளாளர், மாநில பொருளாளர் எஸ்ஆர் சேகர் வீட்டு அவர்கிட்டையும் விசாரிக்கலாம் அப்படிங்கிற திட்டம்லாம் வச்சிருக்காங்களாம். ஸோ இதுதான் அதில் நடந்துட்டு இருக்க அந்த வழக்கில் அப்டேட்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஜெயக்குமார், நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் வந்து மரணம் அடைஞ்சிருந்தாரு.
ஜெயக்குமார்.
அதுல ஒரு மர்மம் இருக்கு அப்படிங்கிறதுனால விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க போலீஸு. இப்போ அவர் அந்த கடிதத்துல காங்கிரஸோட முன்னாள் தலைவர், மாநில தலைவர் KV Thangabalu பேர் குறிப்பிட்டிருந்தாரு. காங்கிரஸ் எம்எல்ஏ ரூபி மனோகரன் பேர்லாம் குறிப்பிட்டிருந்தாரு. ரூபி மனோகரன் கிட்ட விசாரணை நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி KV Thangabalu கிட்டையும் விசாரணை நடத்தி வாக்குமூலம்லாம் வாங்கியிருக்காங்க போலீஸு. பட் அவர் தங்கபாலு வந்து எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தான் வாக்குமூலம் கொடுத்துருக்காராம். நான் அவர்கிட்ட பணம்லாம் வாங்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காராம். ஸோ போக போக விசாரிக்க தான் தெரியும்.
ஓகே, அதே மாதிரி இந்த சென்னையில தௌசண்ட் லைட்ஸ் பகுதியை சேர்ந்த ஒரு சிறுமியை மாநகராட்சி பூங்காக்குள்ளாரே 2 வளர்ப்பு நாய்கள் சேர்ந்து கடிச்சது. இப்போ இந்த புகழேந்திங்கிற உரிமையாளருக்கு அந்த நாயை உடனே அப்புறப்படுத்தணும்னாங்க. இப்போ மதுரைக்கு அவருடைய தோட்டத்தை அப்புறப்படுத்தியிருக்காங்க அவரு.
அதே மாதிரி இப்ப என்னன்னா, பல இந்த நாய்கள் வளர்த்துறாங்களே, பல ஸ்ட்ரிக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க மாநகராட்சி சார்பாக.
ஆமா ஆமா. ம்.
நீங்க பூங்காவுக்குள்ளார நாய்களை கொண்டு வந்தீங்கன்னா ஒரு நாய் தான் ஒரே சமயத்துல கொண்டு வரணும். அதே மாதிரி நாய்க்குள்ள பூங்காவுக்குள்ள வரப்ப அந்த நாயுடைய வாய்கள்ங்கிறது கட்டப்பட்டு இருக்கணும். குழந்தைகள் விளையாடுற இடத்துக்கு நாய்களை கொண்டு போகவே கூடாது உள்ளிட்ட பல அம்சங்கள். இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இந்த வளர்ப்பு பிராணி மருத்துவர்கள்லாம் இருப்பாங்கல்ல, குட் டாக் பேட் டாக்குங்கிறதே கிடையாதான், பேட் ஓனர்ஸ் தான் இருக்காங்களாம்.
ம்.
அந்த நாய்களுக்கு என்ன சொல்லித் தராங்களோ அதுபடிதான் வந்து செயல்படும்.
ம்.
அந்த ஓனர்ஸ் வந்து ரொம்ப ஒரு இது மாதிரி ட்ரீட் பண்ணாங்கன்னா அந்த நாய் அந்த மாதிரி தான் வளரும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. ஏற்கனவே வந்து மத்திய அரசுல இருந்து 23 வகை நாய்களை இந்தியாவில் தடை விதிச்சிருந்தாங்க. மாநிலங்களுக்கெல்லாம் கடிதம் அனுப்பியிருந்தாங்க. பட் நிறைய தடை செய்யப்பட்ட நாய்கள் இருக்கதா தான் சொல்றாங்க. அதையும் பார்க்கணும். இந்திய தேர்தல் ஆணையம் அளவுக்கு ரஷ்யால தேர்தல் ஆணையம் அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இல்லை அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஏன்னா வந்து எதிர்கட்சிகள்லாம் முடக்கிட்டு ரஷ்ய அதிபர் புதின் வந்து 5வது முறையா அதிபரா தேர்வாயிருந்தாரு தேர்தலில். இப்போ பதவி ஏத்துட்டு இருக்காரு.
ஓகே, அவருக்கு நம்ம கிஃப்ட் அனுப்புவோம்.
வெங்காயம் வெங்காயம்.
வெங்காயத்தை வச்சுக்கோங்க, கூலா இருங்க, உஷ்ணமா இருக்காதீங்க, பக்கத்து நாட்டுல போர்லாம் தொடுக்காதீங்கன்னு சொல்லுவோம்.
ஆமா ஆமா. அவர் அந்த நடந்து வந்து பதவி ஏத்திருக்க வீடியோலாம் வந்து ரஷ்யால இருந்து வெளியிட்டு இருக்காங்க.
ஓகே, பத்தியா அப்படியே ஸ்டீலா ஒரு மாதிரி நடந்து வர்றாரு, ஒரு மாதிரி அசைச்சு அப்படியே நடந்து வர்றாரு.
ம். அதான் ஒரு கை அவர் அசைக்க மாட்டாரு, ஆனா அந்த கையை மட்டும் அசைச்சு.
அப்படியே எல்லாம் கேட்டு இதை பார்த்தா பல பேர் இன்ஸ்பயர் ஆகுறாங்க.
யார் அந்த பல பேர் பாப்போம். சரி, நம்ம நாட்டுல ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் எப்படி பதவி ஏத்துக்க போறாங்க, யார் பதவி ஏத்துக்க போறாங்க?
ஆமா, 20 வருஷத்துக்கு மேல அவர் தான் வந்து இதை அதிபரா இருக்காரு புதின்.
ம். ம்.
இந்த 10 வருஷம் கழிச்சு மாற்றம் ஏற்படுமா பொறுத்திருந்து விவாதிப்போம். அதிகாலை 70, காலை 4 மணி ரொம்ப நல்லது, 5 மணி நல்லது, 6 மணி பரவாயில்லை, 7 மணி சோம்பேறி, 8 மணி சுடும் சோம்பேறி, 9 மணி நோயாளி, 10 மணி வாழ்வதே வீண்.
அப்பாடா, நம்ம இந்த லிஸ்ட்லயே இல்ல. 10:30 மணிக்கு எந்திரிக்கிறவங்க.
நான் டாக்டராகி ஏழை மக்களுக்கு
தம்பி தம்பி நீ பாஸ் ஆனது அக்கௌண்ட்ஸ் குரூப்புப்பா.
கருப்பு பண விவகாரத்தில் ராகுல் காந்தியிடம் மக்கள் பதிலை எதிர்பார்க்கிறார்கள் Modi.
நீங்க தான் 2016லயே கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டீங்களே, demonetisation.
Election commission to Twitter.
Karnataka தேர்தல் வாக்குப்பதிவு முடிகிற வரைக்கும் பாஜகவோட அந்த முஸ்லிம் மத வெறுப்பு வீடியோவை நீக்க சொல்ல மாட்டோம்.
வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகு நீக்கலைன்னா எங்க நடவடிக்கை ரொம்ப உக்கிரமா இருக்கும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம். அவர் கருப்பு பணம் வாங்கியிருக்காரு ராகுல் காந்திங்கிற குற்றச்சாட்டுறாரு.
ம்.
இன்கேஸ் வாங்கியிருந்தாருன்னா அவர் தானே விசாரிக்கணும். ஐ மீன் அவர் கீழே தானே வந்து இடி, அமலாக்கத்துறை, தன்னாட்சி அமைப்பு.
அது தன்னாட்சி அமைப்பு.
அப்ப அவங்க விசாரிக்காம இருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ஆமா ஆமா. ஏன்னா ஊழலை ஒழிச்சிட்டு இருக்கேன் இவ்வளவு நாளமான்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப கருப்பு பணம் இருக்குன்றாரு.
ஆமா, அப்ப எங்க போச்சு கருப்பு பணம்?
ஆனா ஆனா நண்பர் வந்து செஞ்சோற்று கடன் தீர்த்துன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பார்ல.
யாருக்கிட்ட இருக்கு? சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் ஏடா, இது ரொம்ப நல்ல பாட்டு வேணாம், அதனால நம்ம வந்து இன்னொரு பாட்டாவே கொடுத்து விடைபெறலாம்.
என்னையே என்னையே இப்படி பண்ணிட்டீங்களே. என்ன பாட்டு?
நீயா பேசியது
என் அன்பே அன்பேன்னு சொல்லுவாங்களா இனிமே? இப்படி பேசிட்டாரே.
அம்பானி ADANI பிரதமர் மோடிக்கு வந்து அவார்டை கொடுத்துட்டு விடைபெறலாம்.
விருதை கொடுத்துட்டு
நன்றி, வணக்கம். இந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க.
நன்றி. சரி,
இந்த மாதிரி மூட நம்பிக்கையில் யார் சொன்னாலும் அவர்களிடம் சவகாசம் வச்சுக்கிறாதீங்க, அவங்க சொல்றதையும் கேட்காதீங்க.
உங்க மத்திய அமைச்சரே எதுக்குறீங்களா நீங்க?